அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். ஜோதிட சாஸ்திரத்துல வந்து சில ரகசியங்கள்னு ஒண்ணு இருக்கு. சில ரகசியங்கள். இப்ப இப்ப நம்ம வந்து ஒரு கார்லயே போறோம், கார்ல போறோம், திடீர்னு பாம்பு கிராஸ் ஆகுது, அணில் கிராஸ் ஆகும், முயல் கிராஸ் ஆகும், இந்த கீரிப்பிள்ளை இருக்கு பார்த்தீங்களா, அது கிராஸ் ஆகும். அந்த விதத்தில் வந்து கொடூரமான தோஷத்தை கொடுக்கக்கூடியது எது, இதை பார்த்து வந்து நாம் எப்படி உஷாராகணும் அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சுக்கிடு. இது வந்து ஒரு முக்கியமான பதிவு. இயற்கை வந்து எந்த நேரத்திலும் வந்து நமக்கு உசு ஒரு உஷார்படுத்துறது. இந்த இயற்கை என்பது யாருன்னா நம்ம முன்னோர்கள். இறந்தவங்களை வந்து என்ன சொல்லணும்னா, நம்ம எதுக்கு எப்படி எதுக்கு கும்பிடுறோம், சும்மாலாம் விளையாட்டுக்கெல்லாம் கிடையாது. நம்ம வீட்டுக்கு வருகின்ற கஷ்டங்களை ஒரு உணர்த்துதல் உணர்த்துவாங்க. அந்த மாதிரி உணர்த்தக்கூடிய ஒரு ஆதிபத்தியமுடைய சக்தி வந்து நமக்கு முன்னோர்களுக்கு உண்டு. அது என்னன்னா வந்து ஒரு சின்ன இந்த பாம்பு தான் இதுல பெரிய முக்கியமான விஷயம். இப்ப பாம்பு வந்து அடிக்கடி கண்ணில் தட்டுப்படுது. ஒரு வீட்டுக்காரரு வேலைக்கு போறாரு, வண்டியில போறாரு, டக்குன்னு கிராஸ் ஆகும். என்னை பொறுத்தவரை வந்து சகுனத்தில் வந்து பாம்பை கண்ணால் பார்க்கவே கூடாது, பார்க்கக்கூடாது. பார்த்துட்டா அது என்னமோ வந்து என்ன சொல்றான்னா வந்து ஒரு மைனஸ் நம்ம வீட்டுக்குள்ள இருக்குன்னு அர்த்தம். நம்ம வீட்டுக்குள்ள இருக்குன்னு. அப்ப இந்த சர்ப்பங்கள் வந்து கண்ணில் தட்டுப்பட்டாலும் நம்ம வீட்டு பக்கத்துல வந்துட்டாலோ, இந்த பூரான் இருக்கு இல்லையா, பூரான் என்று சொல்லி பூரான் கடிச்ச பூரான் தேள் எல்லாமே இந்த பாம்போடைய சேர்ந்த ஒரு விஷ ஜந்துக்கள் தான். இந்த விஷ ஜந்துக்களை நாம் அதிகமாக அடுத்தடுத்து பார்க்குறோம் அடுத்தடுத்து பார்க்குறோம் அப்படிங்கும்போது என்ன சொன்னான்னா அங்க என்ன நடக்கும்? ஒரு தெருவில் போகிறோம், பாம்பு பார்த்துட்டோம், போயிடுச்சு. எங்கேயோ ஒரு இடத்துல வந்து அதற்கு காலம் நேரம்லாம் நம்மளுடைய கெட்ட நேரம் என்று சொல்லக்கூடிய ஒன்றை நமக்கு சுட்டி காட்டுவதற்காகத்தான் அது அந்த நேரத்துல வரும், நீ உஷாராயிக்கையா அப்படின்னு சொல்லிட்டு. இதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், சர்ப்பங்கள் வீடு வருவதன் நோக்கமும் சர்ப்பங்கள் கண்ணில் தட்டுப்படுவதும் அங்கே ஏதோ ஒரு விதத்தில் அதிதீகமான காம எண்ணங்கள் அங்கே செயலாக்கத்துக்கு இருக்குதுன்னு அர்த்தம். இப்போ நம்ம குழந்தைகளை வந்து வீட்டில் விட்டு விட்டுட்டு போகிறோம். காலேஜ் படிக்கிற பையன், காலேஜ் படிக்கிற பொண்ணு, வீட்டில் மனைவியை விட்டுட்டு தான் போகிறோம். இப்போ மனைவி ப்ளஸ் குழந்தைகள் இது எல்லாமே வந்து பாதுகாக்கப்பட வேண்டியது ஆண்களுடைய கடமை தான். அந்த விதத்தில் வந்து என்ன சொன்ன, ஒருத்தனுக்கு அடிக்கடி பாம்பு தட்டுப்படுதுன்னா உன் வீட்டை வந்து நீ பத்திரமா பார்த்து பத்திரமா பார்த்துக்கணும்னு என்ன சொன்னா, உன்னை அறியாமல் உன் வீட்டில் வந்து காம சக்தி என்று சொல்லக்கூடிய ஒன்று உள்ளே புகுந்திருக்கிறது. மனுஷன் என்ன செய்வான், காலையில பத்து மணிக்கு வேலைக்கு போயிட்டு சாயந்தரம் எட்டு மணிக்கு வருவான். அந்த நேரத்தில் வரும்போது வீடு எல்லாம் வந்து ஜாமுன்னு இருக்கும், நீட் பண்ணியிருக்கும், ஒரு பிரச்சனை இருக்காது மாதிரி இருக்கும். பகலில் என்ன நடந்தது என்பதை வந்து யாருக்கும் தெரியாது. சிசிடி கேமராவெல்லாம் இருக்குது, சிசிடி கேமராவெல்லாம் இப்போ வச்சிருக்கோம், எல்லாமே இருந்தாலும் அந்த சர்ப்பங்கள் கண்ணில் தட்டுப்பட்டால், பூரான் தட்டுப்பட்டால், தேள் தட்டுப்பட்டால் நாம் என்ன செஞ்சிடணும்னா, நம்ம வீட்டில் ஏதோ போக நாட்டம், போக நாட்டம் பிளஸ் மோக நாட்டம் சம்பந்தப்பட்ட ஒரு மைனஸ் வரப்போகுதுன்னு வந்து தெரிஞ்சிடணும் தெரிஞ்சிடணும். இதை இதை நம்ம வெக்கமெல்லாம் படக்கூடாது. அப்ப வெக்கப்பட்டோம்னா என்ன சொன்னா அவமானப்பட போறது நம்ம தான், ஆண்கள் தான் அவமானப்பட போறோம். நம்மளை பார்த்து கடைசியில கையால் ஆகாதவன் அப்படின்ட்டுவான். இவன் கையால் ஆகாதவன இருக்குது இருந்தா நம்ம என்ன செய்ய முடியும் அப்படின்னு தான் எல்லாருமே சொல்லுவான். அப்ப அப்ப பாம்புகள் கண்ணில் தட்டுப்பட்டால் அங்க முறை தவறிய பழக்க வழக்கம் கண்டிப்பா இருக்கும். முறை தவறிய பழக்க வழக்கம் கண்டிப்பாக இருக்கும். அப்ப அந்த முறை தவறிய பழக்க வழக்கம் எங்கோ ஒரு இடத்தில் வந்து நம்மளை பாதிக்க போகிறது என்பதை நீங்கள் வந்து பாம்பு தட்டுப்பட்டுச்சுன்னா வந்து என்ன சொன்னா தெரிஞ்சுக்கணும். அப்ப ஒரு தெருவுல வந்து அடிக்கடி சர்ப்பம் வந்துச்சு, நேத்து பார்த்தேன், என்னைக்கு பார்த்தேன், நானும் பார்த்தேன், ஆனா வந்து என்ன சொல்றேன், நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மகிட்டே வந்து சொல்லுவான், சார் நீங்க போகும்போது பாம்பு வந்துச்சு சார் அப்படிமா. சரி, நம்ம போகும்போது பார்த்துருக்க மாட்டோம். அப்ப அந்த தெருவில் என்ன பிரச்சனை இருக்கிறது என்று தெரியுமா உங்களுக்கு? அங்க ஏதோ வேறு இடத்திலிருந்து இன்னொருத்தன் வந்து இன்னொரு வீட்டுக்கு வந்துட்டு போவோம். இது உண்மை. இதை கொஞ்சம் வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து எல்லாரும் வந்து என்ன சொல்றாங்கன்னா அசிங்கம், இப்படியெல்லாம் யூடியூப்ல பேசலாமா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு எண்ணங்கள் எல்லாத்துக்கும் வரும். அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது. நம்மை அறியாமலே வந்து என்ன சொன்னாலும் இந்த ஜந்துக்கள் வந்து நமக்கு காட்டக்கூடிய விஷயம், நீ உஷாராக இரு. அப்ப அந்த தெருவுல ஏதோ வந்து ஒரு தவறு நடக்கிறது.
அந்த தெருவுல தவறு நடந்து அதுல ஏதாவது என்ன சொன்னா வந்து பிரச்சனையாகி கொலகளை நடந்துருச்சுன்னா அப்ப நாம் அந்த தெருவில் இருக்கிற காரணத்தினால கொஞ்சம் வந்து உஷாராக வீட்டில் கேட்கணும். என்ன இந்த தெருவில் இந்த மாதிரி ரெண்டு மூணு தடவை பாம்பை பார்த்துட்டேன், ஏதாவது என்ன சொல்றான்னா வந்து கொஞ்சம் அரசல் புரசல எதுவும் பேச்சு அடிபடுதான்னு பொம்பளை கிட்ட கேட்டால் சொல்லிடுவான், ஆமையா அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப இந்த சர்ப்பங்களை கண்ணில் பார்த்தால், கனவுல பார்த்தா பிரச்சனை கிடையாது. கனவுல பார்த்தா சர்ப்பங்கள் கனவில் வந்தா கடிச்சிடணும், கொத்திரணும். வாங்கிக்கிட்டு கொத்தியாச்சுன்னா சனியம் போயிருச்சுன்னு அர்த்தம். கடிக்கல, விரட்டி விரட்டி வருதுன்னா என்ன சொன்னா துன்பம் வருது வருதுன்னு அது காட்ட காட்டக்கூடிய ஒரு ஆதிபத்தியத்தை வந்து கண்டிப்பாக கொடுத்துரும். அப்ப சர்ப்பங்களை எந்த ஒரு மனிதன் வந்து பார்க்க நேரிடுகிறதோ, ஆஹ் பூரான்களையும் தேள்களை அதிகமாக பார்க்க நேரிடுகிறதோ அவன் உஷாராய்க்கிடணும். உஷார் கண்டிப்பா ஆயிடணும். உஷாராய் வந்து என்ன சொன்னான்னா என்ன செய்யணும்னா, நம்ம ஃபேமிலியில இருக்கிற மனைவி குழந்தைகளை பூரா வந்து கொஞ்சம் வாட்ச் பண்ணிக்கணும். அதாவது தப்பான இதுக்காக நான் இதை சொல்லலை, எல்லாரும் தப்பானவர்களாகத்தான் இருப்பாங்களா அப்படி கிடையாது. காலத்திற்கு எவனும் கட்டுப்பட்டவன் தான். எந்த ஒரு மனிதனுமே என்ன சொல்றான்னா வந்து இந்திரனும் கெட்டதும் பெண்ணாலே, சந்திரன் கெட்டதும் பெண்ணாலே, ராவணன் வந்து தொடாமல் கெட்டான். ராவணன் தொடவே இல்லை, இல்லை தொடாம எதுக்கு உயிரை விடணும், தொட்டுனாலும் பரவாயில்ல. அப்ப தொடாமலே கெட்டு போனான் ராமன் காமத்தால். தொட்டு கெட்டவன் கோவலன். தொட்டு என்ன செஞ்சுட்டான், செத்து போயிட்டான். தொட்டு ஒரு பிள்ளைய பத்தான், பிள்ளைய பத்தி என்ன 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 செய்ய? அப்ப மாதவியை போய் வந்து என்ன சொன்னான்னா, மனைவி இருக்க போய் வந்து என்ன சொன்னான்னா, தொட்டு என்னாச்சு, ஒரு குழந்தைய வேற பெத்தான். அவளும் துறவரம் போயிட்டா. மணிமேகலை பேர் எப்படி வச்சிருக்காங்க பாருங்க. எல்லாமே நம்மளுடைய ஆதி காலத்து இந்த சிம்பாலிக்கு வந்து நீங்கள் எப்பயுமே மறக்கக்கூடாது. அப்ப நம்ம என்ன செய்யணும், நம்மளுடைய ஜாதகத்தில் வந்து ராகு கேதுகள் எந்த ஆதிபத்தியத்தில் இருக்குன்னு பார்க்கணும். உயிர்காரகத்தில் போய் ராகு கேதுகள் இருந்தால், காலபுருஷனுடைய உயிர்காரகம் ஒன்று மூணு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்னு என்று சொல்லக்கூடிய உயிர்காரகம் என்று சொல்லக்கூடிய ஆண் ராசியில் இருந்தால், உங்களுடைய ஜாதகத்தில் ஆண் ராசியில் வந்து இருந்தால் நீங்கள் உயிர்காரகம் சார்ந்த உயிர்காரகம் சார்ந்த இந்த மாதிரி காமம் லவ்வு எக்ஸ்ட்ரா எக்ஸட்ரா சார்ந்த விஷயங்களில் நீங்க கவனமா இருக்கணும். யார் ஜாதகத்துல வந்து உயிர்காரகத்தில் இருந்தாலும் சரிதான், கவனம் எங்க? உன் குடும்பத்தை நீ பத்திரமா பார்த்துக்கோ. உனக்கு அசிங்கத்தை கொடுக்கறது எங்க வச்சு எப்படி கூடி கொடுப்பா? ஒன்லி அந்த விஷயம்தான். அக வாழ்க்கையில தான் நீ அசிங்கப்பட போகிறாய். ராகு கேதுகள் உயிர்காரகத்தில் இருந்தால் அக வாழ்க்கையில் நீ அசிங்கப்பட போகிறாய். கவனம், உடம்ப பத்திரமா பார்த்துக்கோ. இவன் ராகு கேதுகள் வந்து ஆஹ் உயிர்காரகத்தில் இருக்கும், ஆனா பொருளுக்காக ஆசைப்பட்டுட்டு இருப்பான், பொருளுக்காக ஆசைப்பட்டுட்டு இருப்பான். அப்ப எந்த ஒரு மனிதனுடைய ஜாதகத்திலும் அகத்தில் இருந்தால் உடம்பை பத்திரமாக பார்த்துக்கொள். உடனே வந்து என்ன சொன்னான்னா வந்து நோய் வந்துச்சுன்னா கண்ட்ரோல் பண்ணு, செய்ய, எல்லாம் பண்ணு. ரொம்ப பெரிய தில்லாவே இருப்பான். அவனுடைய தில்லாவே இருப்பான், அவனுக்கு எந்த வித நோய் இருக்காது, எந்த வித பிரச்சனையும் இருக்காது. ஆனால் உயிர்காரகத்துல போய் வந்து மேசம், மிதுனம், சிம்மம், துலாமு, தனுசு, கும்பத்துல ராகு இருந்தான்னா என்னைக்கு இருந்தாலும் உன்னை பத்து நிமிஷத்துல வந்து என்ன சொன்னான்னா ஹார்ட் அட்டாக் வர வச்சு இல்லைன்னா ஏதோ ஒரு ஆக்சிடென்ட் கொடுத்து கண்டிப்பா கொன்னே விடுவான். இவன் என்ன செஞ்சிட்டு இருப்பான் தெரியுமா? பொருளை தேடிட்டு இருப்பான். அப்ப உயிர் உயிர்காரகத்தில் இருந்தால் உயிரை பத்திரமாக வைத்துக்கொள். உன்னுடைய கௌரவத்தை வந்து என்ன சொன்னா அங்க உனக்கு எந்த எதன் மூலமாக வந்து அவன் வந்து நஷ்டஈடு பண்ண போறான்னா அக வாழ்க்கையில் நீ வந்து கவனமாக இருக்கணுங்கிறத உஷார் பண்ணுவதற்காகத்தான் ராகு கேதுகளை அப்படி வச்சோம். பொருள் காரகத்தில் இருக்கிறவன் பொருளை தேடு. ஏன்னா உனக்கு கடைசி வரைக்கும் நாயா அலையிறது தான் பொருள் காரகத்தில் இருக்கிறவனுக்கு உண்டான வேலை. இதுல எல்லாவனும் என்ன செய்வான் தெரியுமா? உயிர்காரகத்தில் இருக்கிறவன் பொருளை தேடுவான், பொருள் காரகத்தில் இருக்கிறவன் உயிரை தேடுவான். அப்ப வந்து முட்டிக்கிட்டு இடிக்கும், முட்டிக்கிட்டு இடிக்கும். ஒரு ஜாதகத்தை பார்க்குறேன், உயிர்காரகத்துல வந்து என்ன சொல்றான்னா வந்து ராகு கேதுகள் இருக்கு, உடம்ப நல்லா பத்தமா பத்திரமா பாத்துக்கமா அப்படின்னா, இல்ல எனக்கு பொருள் தான் வேணுங்க. ஏன் உயிர்காரகத்தில் வந்து ராகு கேதுகள் இருந்தால் என்ன உடம்புல என்னென்ன பிரச்சனை இருக்குன்னா, ஆமா பிரச்சனை இருக்குது. அப்ப இதைத்தானே பா நீ பார்க்கணும். உனக்கு பிரச்சனை என்பது இந்த ரூபத்துலதான் வரப்போகுது. நீ போய் என்ன பொருள் வேணும் பொருள் வேணும்னு இருக்க. அப்ப அவன் என்ன செய்வான்? பலவீனமாக்குவான். எப்படி பலவீனமாக்குவான்? பொருள்காரகம் சார்ந்ததுலதான் அவன் பிரச்சனையை கொடுக்கணும்னா ரெண்டு ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்துல ராகு கேதுகள் இருந்தால் அவன் பொருள் சார்ந்த விஷயத்திலேயே தேடி போனான்னா அவன் என்ன செய்வான்? சரி இவன் நம்ம முன்னாலதான் வந்து வாரான், இவனை ஒண்ணும் செய்ய வேண்டாம் அப்படின்னு விட்டுருவான். பொருள்காரகத்தில் இருந்தால் பொருள்காரகத்தில் இருக்கிறவன் உயிர்காரகத்தை போய் வந்து நான் எப்பயுமே வீட்டுலதான் உட்காந்துருப்பேன் வீட்டுலதான் உட்காந்துருப்பேன் பொண்டாட்டி பின்னாலே இருப்பேன், இல்ல பொண்டாட்டி புருஷன் பின்னாலதான் சுத்திட்டே இருப்பான்னா நீ பொருளை தேட வேண்டியவன் உயிரை தேடக்கூடாது. உயிரை தேட வேண்டியவன் பொருளை. அவன் டைரக்ஷன் கரெக்டா வகுத்து கொடுத்துட்டான். அப்ப நம்ம என்ன செய்யணும்னா அந்த டைரக்ஷன்ல போனால் உயிர் என்பது அகம், நோய் நொடி, கௌரவம், எக்ஸட்ரா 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 எல்லாமே உயிர் சார்ந்த விஷயம். பொருள் சார்ந்த விஷயத்துல என்ன, பொருள்ல கவனமா இருக்கணும். பத்திரத்தை கொண்டு அடகு வச்சிடக்கூடாது, திருப்ப முடியாது. சங்கிலியை கொண்டு அடகு வச்சிடக்கூடாது, திருப்ப முடியாது. என்னைக்கு ஒரு மனிதன் லக்னத்திற்கு சாரி காலபுருஷனுடைய ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்தில் ராகு கேதுகள் இருந்தால் சங்கிலியை கொண்டு அடகு வைக்காத. நீ திருப்புறதுக்குள்ள திண்டாடி போய் திரும்ப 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 வைக்கணும். அவன் விட மாட்டான். உனக்கு பொருள் தான் இம்சைக்குரிய விஷயமாக இருக்கும். அப்ப பொருள் தான் இம்சைக்குரிய விஷயமாக இருக்கிற காரணத்தினால நீ பொருளை கொண்டு வைக்காத. அடமானம் வச்சா திருப்ப மாட்டேன். உயிர்காரகத்தில் ஒருவனுக்கு ராகு கேதுகள் இருந்தேன், அவன் அடமானம் வச்சா நான் திருப்பிட்டு வந்துருவான். ஏன்னா அது தடையை கொடுக்காது. அதே மாதிரி என்ன சொன்னா, சர்ப்பங்கள் வந்து ஜாதகத்தில் வந்து அவன் என்ன என்ன சொல்லியிருக்கான்னா வந்து ஜோதிட சாஸ்திரத்துல எடுத்தவன ராகு கேதுல அவனுக்கு எப்படி இருக்கான்னு பார்க்கணும். அவன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்னு எதிர்மறையாக பண்ணும்போதுதான் எதிர்மறையாக பண்ணும்போதுதான் ஒரு மனிதன் வந்து என்ன சொன்னா வீழ்ச்சி அடைகிறான். ராகுகேதுகள் ஏமாற்றி ஏமாற்றி வந்து வீழ்த்திடுவாங்க. ஏன்னா அது நம்மளுடைய கர்ம வினைகளுக்கு தக்கனதான். அப்ப எல்லா மனிதனுமே இந்த சர்ப்பங்களை வந்து கண்ணால் பார்த்தாலும் கனவில் பார்த்தாலும் உஷாராயிருங்க. உஷாராயிருங்கன்னா உங்க ஜாதகத்துல வந்து ச சர்ப்ப கிரகங்கள் என்ன ஆதிபத்தியத்தில் இருக்கு, உயிர்காரகத்தில் இருக்கா பொருள்காரகத்தில் இருக்காங்கிற இதை நீங்கள் கவனம் படுத்தி கொண்டீர்கள் என்று கவனம் ஆயிட்டீங்கன்னா நீங்கள் வந்து உஷாராயிருவீங்க. அப்ப உயிர்காரகத்தில் வந்து சர்ப்பங்கள் இருந்தால் அகம் சார்ந்த வாழ்க்கையிலும் ஆஹ் குடும்பம் சார்ந்த கௌரவ விஷயத்திலும் ரொம்ப வந்து கண்காணிப்பாகவே இருக்கணும். பொருள்காரகத்தில் வந்து ராகு கேதுகள் இருந்தால் பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் வீக் பாயிண்ட் கண்டிப்பாக இருக்கும். கடன் அதிகமாக வாங்கிடக்கூடாது. ஏன்னா கடன் கேட்டதுல கொடுத்துருவான், திரும்பி கெட்டுறதுக்குள்ள வந்து என்ன சொன்னான்னா சீரழிந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை உருவாக்கும். அப்ப சர்ப்பங்கள் வீடு வருவதன் நோக்கமும், சர்ப்பங்களை கண்ணீர் கண்ணால் பார்த்தோம் என்று சொன்னாலும் அங்கே தேவையில்லாத இல்லீகல் கேண்டக்ட் வரப்போகிறது என்று சாஸ்திரம் சொல்லுகிறது, நான் சொல்லலை. ஏன்னா இதெல்லாம் நிறைய வந்து ஜோதிடத்துல வந்து பார்த்து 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 இவன் என்ன மாதிரி ஆதிபத்தியத்துல வந்து பிரச்சனையில இருப்பான். ஒரு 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 அம்மாட்ட சொல்லுவேன், ஏம்மா நீ வந்து தயவு செய்து வேலைக்கு போமா அப்படின்னா நான் வேலைக்கு போக மாட்டேன். ஏன்னா உனக்கு பொருள் காரகத்துல வந்து இருக்குது, என்னத்தையே காலையில எந்திரிச்சு வந்து ஒரு ஒன்பது மணிக்கு வேலைக்கு போயிட்டு இல்லைன்னா ஏதாவது வீட்டுல வச்சு ஒரு வந்து என்ன நாலு பீடினாலும் சுத்து, உனக்கு வாழ்க்கை நல்லா இருக்குன்னா நான் நான் முடியாது அப்படின்ட்டு எதிர்மறை சிந்தனையில போய் உட்கார்ந்துருக்கா. நீ காலம் பூரா வந்து ஒன்றும் விளங்கவே மாட்டேன், உன்னை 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 விளக்கேத்தி கொண்டு வர முடியாது.
இப்படித்தான் இப்படித்தான் அது எதிர்மறை இருக்கக்கூடாது. அப்ப என்ன சொல்றேன்னா, சர்ப்பம் என்பது ஓடுகின்ற நீரோடை. அந்த நீரோடையில அப்படியே போனீங்கன்னா அது என்ன செய்யும்? ஒண்ணுமே செய்யாது. நான் எதிர்நீச்சல் தான் போடுவேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் தோற்று விடுவீர்கள். அதனால் உங்களுடைய ஜா உங்களுடைய கனவிலோ உங்களுக்கு உங்களுடைய பார்வையில் படும்படிய பாம்புகள் வந்து அதிகமாக நடமாட்டங்களோ, நீங்கள் போக்குவரத்தில் வரும்போது பாம்புகள் கண்ணுக்கு தட்டுப்பட்டால் எங்கோ ஒரு இடத்தில் வந்து உங்களுடைய ராகு கேதுகளுடைய ஆதிபத்தியத்திற்கு ஏற்றவாறு என்ன நடக்க போகுது? தவறு நடக்க போகிறது. கவனமாகவும் உஷாராகவும் நீங்கள் இருந்தீர்கள் என்று சொன்னால் அந்த தவறுகளை வருமுன் காப்போம் என்று சொல்லி சரி பண்ணிக்கலாம். இதுக்கு என்னடா என்ன சார் வந்து பரிகாரம்? ஒண்ணுமே வேண்டாம். இந்த மாதிரில பார்த்துட்டோம், என்ன பண்றது அப்படின்னா வந்து எங்காவது கோவில்களில் வந்து இரண்டு சர்ப்பங்கள் இணைந்த மாதிரி இருக்கும். அந்த சர்ப்பங்களுக்கு போய் என்ன செய்யுங்க, ஒரு நல்லா வந்து ஒரு மஞ்சப்பொடி ஒரு நூ ஒரு செம்புல வந்து ஒரு இரநூறு மில்லி நல்ல த தண்ணியில ஒரு பாட்டில் தண்ணி, இல்லைன்னா இது ரெண்டு லிட்டர் பாட்டிலில் வந்து என்ன சொன்னாங்கன்னா நூறு கிராம் மஞ்சப்பொடியை வாங்கி போட்டு நல்லா தண்ணியை ஊற்றி குலுக்கி நீட்டாக அந்த சர்ப்பத்துக்கு போய் நல்லா அப்படியே குளிர அலசி விட்டு நல்லா தொடச்சி சந்தனம் குங்குமம் வச்சு மேலே எத்தனைக்கான மஞ்சப்பொடியை வச்சு ஒரு ஒரு ரூபா காயின்ஸை வச்சு அந்த ஒரு ரூபா காயின்ஸ் மேலே என்ன செய்யணும், சூடத்தை பொருத்தி விட்டுறணும். பொருத்தி விட்டால் கண்டிப்பாக ஆப்பாகும். தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போகும். இது நான் படித்த சாஸ்திரம், முன்னோர்கள் சொன்ன சாஸ்திரம். பரிசித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.